வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
வடக்கில் நிலவும் காணி பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை. யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி. வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களை நாட்டில் முதலிடுவதற்கு அழைப்பு விடுத்துள்ள ஜனாதிபதி. யாழில் காணப்படும் முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டிய அரசாங்க அதிபர். நடுவானில் சிதறிய இரண்டு விமானங்கள், பயணிகள் அனைவரும் உயிரிழப்பு, கருப்பு பெட்டியும் மீட்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் நிலவும் காணி பிரச்சினையை மீளாய்வு செய்து மக்களிடம் காணிகளை மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு இன்று உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அத்தோடு மக்களின் காணிகள் மக்களுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அபிவிருத்தி நோக்கங்களுக்காகவோ அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ அரசாங்கம் நாட்டின் எந்த இடத்திலும் நிலங்களை கையகப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த காணிகளுக்கு பதிலாக மற்ற காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு திட்டத்திற்காக யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை முழுமையாக விடுவிக்க தயாராக உள்ளது என்றும் அதற்காக பொருத்தமான திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் போரினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடக்கு மாகாணத்தில் இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதால் அது குறித்த விசாரணைகளை விரைவான முடிவுகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். அத்துடன் வடக்கின் மக்கள் ஏராளமான பிரச்சினைகளை கொண்டுள்ளனர் என்பதை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து மற்றும் விவசாயம் உள்ளிட்ட வடக்கின் முழு அரசு சேவைகளையும் மேலும் விழுப்பு வலுப்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார்.
வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களை நாட்டில் முதலிடுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறைக்கு இன்றைய தினம் விஜயம் செய்த ஜனாதிபதி அங்கு உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த நாட்டில் உள்ள இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அரசு துறையில் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் எதிர்பார்க்கின்றோம். போலீஸ் துறையில் இணைத்துக் கொள்ள கிட்டத்தட்ட இரண்டாயிரம் தமிழ் இளைஞர்களை அழைக்கின்றோம். அந்தந்த மொழியிலே அந்தந்த கிராமத்தில் வாழும் மக்களிடம் அந்தந்த மொழியில் கதைக்கும் அதிகாரிகள் தேவை. வடமாகாணத்தில் காணி பிரச்சினையை தீர்க்க நாங்கள் விரைவில் நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் வடக்கு கடல் வளத்தினை பாதுகாக்கவும் இந்திய மீனவர்களின் பிரச்சினைகளை இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரச அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அரச அதிபர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
பிரதேச செயலக பிரிவு வாரியாக சாவகச்சேரியில் பதினான்கு, நல்லூரில் ஏழு, தெல்லிப்பளையில் ஆறு, யாழ்ப்பாணத்தில் மூன்று, உடுவிலில் மூன்று என முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த புகையிரத கடவைகளை பாதுகாப்பானதாக அமைக்க வேண்டும். யாழில் நேர அட்டவணைக்கு ஏற்ப முப்பத்தி எட்டு புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாண சாலைக்கு இருபத்தி மூன்று பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு பத்து பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு ஐந்து பேருந்துகளும் தேவையாக உள்ளன. யாழ்ப்பாணத்தில் தற்போது வீதி விபத்துகள் அதிகரித்து காணப்படுகின்றன. யாழில் ஆறு வீதி சமிக்ஞை விளக்குகளே காணப்படுகின்றன. எனவே வீதி விபத்துகளை குறைக்க வீதி சமிக்ஞைகளை அமைக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமக்கு வேலைவாய்ப்பு கோரி கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என கூறிய மன்று தடை கோரிய மனுவை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு கட்டடமானது அமைக்கப்பட்டு பாவனைக்கு விடாது வெறுமனவே காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமைக்கப்பட்ட குறித்த கட்டடமானது இன்னும் இயங்காத நிலையில் காணப்படுகின்ற போது புதிய கட்டடங்களை அமைப்பது ஏன் என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அர்ச்சுனா இவ்வாறு தெரிவித்தார். ஒரு வைத்தியசாலைக்கு பணிப்பாளர் ஒருவரை தெரிவு செய்யும் போது வாரிய சான்றிதழ் அடிப்படையில் தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் வடக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் கடந்த அரசாங்கத்தினால் வாரிய சான்றிதழ் இல்லாமல் அமைச்சரவை அனுமதியொன்றை பெற்றுக்கொண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அர்ஜுனா இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இது தொடர்பில் சுகாதார அமைச்சிடம் தான் எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் நியமிக்கப்படும் போது அவர்களின் தகமை அடிப்படையிலேயே நியமனம் வழங்கப்படும். அநேகமாக சிங்களவர்களை நியமிக்கப்படுகிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இதன்போது குற்றம் சுமத்தியிருந்தார்.
அமெரிக்காவினால் நாடு கடத்தப்பட உள்ளவர்களின் பட்டியலில் மூவாயிரம் இலங்கையர்களும் உள்ளனர் என அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்கல் பிரிவு தெரிவித்துள்ளது.
சட்ட மற்றும் ஏனைய சவால்கள் காரணமாக அனைவரையும் உடனடியாக நாடு கடத்த முடியாது. புகலிட கோரிக்கைகள் காரணமாகவும் நாடு கடத்துவதில் பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக குறித்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அனைத்து நாடுகளுக்கும் குடியுரிமை குறித்து ஆராய வேண்டும், பயண ஆவணங்களை வழங்க வேண்டும், நாடு கடத்தப்பட்ட சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் வரும் விமானங்களை ஏற்க வேண்டும் என அமெரிக்கா எதிர்பார்ப்பதாகவும் அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கல் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடு கடத்தியவர்களுடன் வரும் விமானங்களை ஏற்க மறுக்கும் நாடுகளையும் அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கல் பிரிவு பட்டியலிட்டுள்ளது. எனினும் இந்த பட்டியலில் இலங்கை இடம்பெறவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் இன்றைய தினம் உத்தரவிட்டார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே மன்னார் மாவட்ட நீதிமன்ற நீதவான் அவர்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு அன்று கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதல்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்றொழில் நீரியவள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் பதினேழு சந்தேக நபர்களையும் ஆயர்படுத்திய நிலையில் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் குறித்த பதினேழு மீனவர்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்புக் குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் விபத்தின் போது விமானிகள் பேசிக்கொண்ட பதிவுகளை ஆய்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கருப்பு பெட்டி மூலம் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் ஒரு மாதத்திற்குள் முதல்கட்ட அறிக்கையை வெளியிடுவோம் என்று தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் அருகே டொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் அறுபத்தி நான்கு பயணிகளுடன் தரையிறங்கிய விமானமும் மூன்று வீரர்களுடன் வந்த இராணுவ உலங்கு வானூர்தி மோதி வெடித்து சிதறியதில் அறுபத்தி பேர் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று அமெரிக்க இராணுவ பிளாக் உலங்கு வானூர்தி உடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து உள்ளாகியுள்ளது. அவசரகால மீட்பு படை, காவல்துறையினர் உட்பட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். விபத்து நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்துள்ள நிலையில் ஆற்றின் தட்பவெப்பம் ரெண்டு டிகிரி செல்சியஸாக இருப்பதால் இதுவரை இருபத்தி எட்டு உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளன.
தொடர்வது விளையாட்டு செய்தி. ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி முதல் மார்ச் ஒன்பதாம் திகதி வரை பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததால் இந்திய அணிக்குரிய போட்டிகள் மாத்திரம் துபாய்க்கு மாற்றப்பட்டுள்ளது.
மொத்தம் எட்டு அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு சாம்பியன் கிண்ண தொடரில் விளையாட உள்ளன. இந்த நிலையில் சாம்பியன் கிண்ண தொடர் தொடங்கும் முன்பு இதில் பங்கேற்கும் அணிகளின் தலைவர்கள் கலந்து கொள்ளும் போட்டோஷூட் நடைமுறையை ஐசிசி ரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக போட்டோஷூட்டில் பங்கேற்ற இந்திய அணி தலைவர் ரோஹித் சர்மா பாகிஸ்தானுக்கு செல்ல மாட்டார் என்று தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் போட்டோஷூட் நிகழ்ச்சியை ஐசிசி ரத்து செய்து விட்டதாக கூறப்படுகின்றது. போட்டோஷூட் ரத்து செய்யப்பட்ட நிலையில் சாம்பியன் கிண்ண தொடக்க விழா இந்த தொடரின் முதல் போட்டிக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே நடைபெறும் என்று தெரிவிக்கிறது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.